காரப்பொடி மீனை வச்சு மணக்க மணக்க பதினஞ்சு நிமிஷத்துல மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு தேங்காய், வெங்காயம், தக்காளி இது மூணுத்தையும் நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அது கூடவே ஏற்ப மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், சீரகத்தூள், உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதை எல்லாமே நீங்கள் அரைச்ச விழுதோட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான மசாலா ரெடி. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்து வடகம் போட்டு தாளித்து நீங்கள் கலந்து வச்சிருக்க அந்த கலவையை பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னு சொன்னால் நல்ல கிரேவி திரண்டு வரும். அந்த சமயத்தில் காரப்பொடி மீனை போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு மல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னு சொன்னால் மணக்க மணக்க டேஸ்டியான காரப்பொடி மீன் குழம்பு ரெடி. இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்க்க மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.